Hi friends, நான் உங்கள் Varadharaja and welcome to our channel. இன்றைக்கி நம்ம episode 450 subscribers real life ghost experience தான் வந்து பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே தெரியும் ஹாஸ்பிட்டல்களில் நிறைய அமானுஷங்கள் சுற்றிக்கிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லி. நீங்கள் ட்ரீட்மெண்ட்டுக்காக ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கீங்க, அட்மிட் ஆகிருக்கீங்க. போனதுக்கப்புறம் தான் தெரியுது இந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிற 90% ஆஃப் the மக்கள், அதாவது மக்கள்னு நினைக்கிறீங்க, ஆனால் அவங்க மக்கள் கிடையாது, உண்மையிலேயே அவங்க அமானுஷம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அப்போது உங்களுடைய மனநிலைமை எப்படி இருக்கும்? அந்த ஹாஸ்பிட்டலில் நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுப்பீங்களா? அப்படி தான் ஒரு நபர் ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காரு. அவருடைய சூப்பரான கதையை தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. வெல், இந்த ஸ்டோரியை நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுடைய புதிய பார்வையாளராக இருந்தாலும் சரி, இல்லைனா நம்மளுடைய சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எவ்ரி ஆல்டர்னேட்டிவ் டே போடுற வீடியோ உங்களால் உடனே உடனே பார்க்க முடியும். இப்போ வாங்க ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு அமானுஷமான நிகழ்வை நம்மளுக்கு யூகேலேருந்து வில்லியம் அப்படின்ற ஒரு சப்ஸ்கிரைபர் மெயில் பண்ணி விட்டுருக்காருங்க. யோசிச்சு பாருங்கள், நம்மளுடைய சேனல் எந்த அளவுக்கு வந்து பறந்து விடிஞ்சிருக்குன்னு பாருங்கள். யூகேலேருந்து வில்லியம் அப்படின்ற ஒரு நபர் வந்து மெயில் பண்ணியிருக்காரு அப்படின்னு நினைக்கும் போதே நம்மளுக்கு ரொம்ப பெருமையாக இருக்கே அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இருக்குது. So jokes apart, I am truly very happy and நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்னால தான் இந்த அளவுக்கு நம்ம ரீச் ஆகிருக்கோம். ஸோ உங்கள் எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றி. சரி, ஓகே, இது வில்லியம், அவர் வந்து பிரிட்டிஷர் தான். சரி, பிரிட்டிஷராக இருக்காரே, அவருக்கு எப்படி தமிழ் தெரியும், எப்படி வந்து அவர் நம்மளுடைய சேனலை பார்க்குறாருலாம் கேட்பீங்களே, அந்த கேள்விக்கு உண்டான விடையை இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ வில்லியமுக்கு நடந்த ஒரு நிகழ்வு கிடையாது, ஆனால் அவருடைய தாத்தாவான தாமஸுக்கு நடந்த நிகழ்வு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. சரி, கதையுடைய ஸ்டார்டிங்லேருந்து வர ஆரம்பிப்போமே. இந்த நிகழ்வு தாமஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் கிட்டத்தட்ட 6-7 வயது இருக்கும்போது நடந்த ஒரு நிகழ்வு அப்படின்றாரு. ஸோ அவர் வந்து இங்கிலாந்தை சேர்ந்த ஒரு நபர் தான். இங்கிலாந்தில் தான் வந்து அவர் பிறக்கிறாரு, இங்கிலாந்தில் தான் வளர்றாரு. ஆனால் இன்பிட்வீன் கேப்பில் அவர் என்ன பண்ணுறாருன்னா இந்தியாவுக்கு வந்து வந்திருக்காருங்க. ஸோ இந்தியாவுக்கு வரும்போது அவர் எங்கே வந்திருக்காருன்னா தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு. தமிழ்நாட்டுக்கு வந்த உடனே அவர் வந்து காதல் வயப்படுறாரு. காதல் வயப்பட்டு ஒரு நல்ல தமிழ் பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு போகிறாரு. ஸோ கல்யாணம் பண்ணிக்கிட்டு போனதுக்கப்புறம் தமிழ் மொழியினோட பற்று வந்து ரொம்ப ஜாஸ்தியாகிடுது. அவர் ரொம்ப லவ் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் மொழியை கற்றுக்கிறாருங்க. யோசிச்சு பாருங்கள், ஒரு பயங்கர ஃபேரி டைல் ஸ்டோரியில். ஸோ அவர் வந்து தமிழ் மொழியை வந்து கற்றுக்கிறாரு. அதுக்கப்புறம் அவங்க வந்து அவங்களுக்கு பையன் பிறக்கிறாங்க. அதுக்கப்புறம் பேரன் தான் வில்லியம். ஸோ ஆப்வியஸாக அவங்களுடைய தமிழ் கலாச்சாரம் வந்து இப்போ அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. இருந்தாலும் அவங்க வந்து அவங்களுடைய கலாச்சாரத்தையும் விட்டு கொடுக்கல. ஸோ ரெண்டு கலாச்சாரமும் கோ எக்ஸிஸ்ட் பண்ணுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இதுவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய சூப்பரான ஸ்டோரியாக இருக்குது. சரி, இந்த ஸ்டோரி வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி நடந்த ஸ்டோரி. அதாவது தாமஸுக்கு கிட்டத்தட்ட 6-7 வயசு இருக்கும்போது நடந்த ஸ்டோரி. அந்த டைமில் அவர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஜாலியாக விளையாடிக்கிட்டு இருக்க ஒரு பையன். ஆப்வியஸாக சின்ன பசங்களாக இருந்தால் நல்லா ஜாலியாக விளையாடுவாங்களே, அந்த மாதிரி ரொம்ப பப்ளியாக விளையாடிக்கிட்டு இருக்க வயசில் அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கூட விளையாடிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து தாமஸ் வயிறு வலி அப்படின்னு சொல்லி வயிறை பிடிச்சிக்கிட்டு அப்படியே கீழே உட்கார்றாருங்க. பதறி போன அவங்க அப்பா அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க வந்து ஒரு டாக்டர் கிட்ட கூட்டிகிட்டு போகிறாங்க. டாக்டரும் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து எக்ஸாமின் பண்ணுறாங்க. நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க காலகட்டம் வந்து பார்த்திங்கன்னா 1950s காலகட்டம். ஏன்னா அந்த டைமில் வந்து அவ்வளோ அட்வான்ஸ்டான மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கிடையாது, கொஞ்சம் கம்மியான ஃபெசிலிட்டிஸ் தான் இருக்கும். பட் ட்ரீட்மெண்ட் வந்து அந்த டைமுக்கு வந்து ஒரு பெட்டரான ஹாஸ்பிட்டலுக்கு தான் கூட்டிகிட்டு போயிருக்காங்க. ஸோ டாக்டருமே எக்ஸாமின் பண்ணுறாங்க, ஒரு சில மெடிசின்ஸ் கொடுக்குறாங்க, சரியாயிடும், ஒரு 2-3 நாள் கழித்து சரியாகலன்னா திரும்பி வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மெடிசின்ஸ் எடுத்துக்கிட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக கொஞ்சம் சரியாயிருக்கு. ஆனால் ஒரு 2-3 நாள் கழித்து திரும்பவும் சரியான ஒரு வலி, இவரால் மூச்சு விட முடியாத ஒரு நிலைமைக்கு வந்து தாமஸ் வந்து தள்ளப்படுறாரு. பதறி போன அவங்க அப்பா அம்மா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தாமஸை திரும்பவும் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. டாக்டர் கிட்ட காட்டுறாங்க. டாக்டரை எக்ஸாமின் பண்ணிட்டு ஒரு சில டெஸ்ட்டை ரன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு டெஸ்ட் ரன் பண்ண ஆரம்பிக்கிறாருங்க. அப்போ தான் அவங்க தாமஸுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான மெடிக்கல் கண்டிஷன் இருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. அதாவது தாமஸுடைய லங்ஸ் இருக்கு இல்லையா, லங்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா தேவையான ஆக்சிஜன் வந்து உள்ளே போகாமல் ஒரு மெடிக்கல் டேர்ம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதனால அவரால் வந்து ஆக்சிஜன் சரியாக பம்ப் பண்ண முடியல, ரொம்ப கஷ்டப்படுறாரு, அதனால தான் அவருக்கு வந்து சரியான வயிறு வலி வருது அப்படின்ற மாதிரி ஒரு மெடிக்கல் கண்டிஷன் தாமஸ்க்கு வந்து இருந்தது. ஸோ டாக்டர் கிட்ட இதுக்குண்டான ட்ரீட்மெண்ட் ஏதாவது இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரீட்மெண்ட் இருக்குது, இதுக்கு ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்கிறாருங்க. ஆப்ரேஷன் அப்படின்னு ஒன்று நம்மளுடைய ஊரில் தான் பதறி போவாங்க. ஆனால் தாமஸோடைய அப்பா அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, சரி ஓகே ஆப்ரேஷன் தானே பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்ஸ் கிட்ட சொல்கிறாங்க. ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய ஒரு மிகப்பெரிய ஹாஸ்பிட்டல், அந்த ஹாஸ்பிட்டல் வந்து இப்போ வரைக்கும் இருக்கான். ஆனால் அது வந்து இப்போ வரைக்கும் இருக்கிறதுனாலேயே அந்த ஹாஸ்பிட்டலுடைய லொக்கேஷன், அந்த ஹாஸ்பிட்டலுடைய பேர் எதுவுமே சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இல்லைனா அவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ப்ராப்ளம் ஆகும்னு சொல்லிட்டாங்க. ஸோ அந்த ஹாஸ்பிட்டலில் போயிட்டு தாமஸை அட்மிட் பண்ணுறாங்க. ஸோ ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிட்டாங்க. கூட யாராவது இருப்பாங்க இல்லையா. ஸோ இங்கே என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா தாமஸோடைய அப்பா அம்மா ரெண்டு பேரும் வந்து வேலைக்கு போகிறவங்க. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹை ப்ரொஃபைல் ஜாபில் வந்து இருக்காங்க. அதாவது கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்காங்க. ஒரு நாள் கூட அவங்களால லீவ் எடுக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன். சரி, தாமஸை பார்த்துக்கிறதுக்கு கேர்டேக்கர் யாராவது வைக்கலாம் அப்படின்னு வந்து யோசிக்கிறாங்க. அந்த ஹாஸ்பிட்டலில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்களே பார்த்துக்குறோம், நீங்கள் எங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பேமெண்ட் வந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பேமெண்ட் பிரச்சனை இல்லை, நீங்கள் நான் பண்ணுறோம், நீங்கள் பார்த்துக்கங்க பையனை அப்படின்னு சொல்லிட்டு பேமெண்ட் பண்ணிவிட்டு அவங்க வந்து கிளம்பி போகிறாங்க. அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டிஃப்ரெண்ட் விங் இருக்குமா, அதாவது ரெண்டு டிஃப்ரெண்ட் பில்டிங் இருக்கும். ஒரு பில்டிங் வந்து பழைய பில்டிங், இன்னொரு பில்டிங் வந்து புது பில்டிங். இந்த பழைய பில்டிங்க்கும் புது பில்டிங்க்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, இந்த பழைய பில்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பயங்கர ஆர்டிஸ்டிக்கான ஒரு ஆர்கிடெக்சர், அதாவது கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷத்துக்கு 1915 வச்சுக்கோங்களேன், எத்தனை வருஷம் ஆயிடுச்சு, ஒரு 75 வருஷமா, 75 வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அதிலிருந்து ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற ஒரு ஆர்கிடெக்சர், ஒரு டிசைனு, ஒரு பில்டப், இந்த மாதிரி கலைகள்னால கட்டப்பட்ட ஒரு ஹாஸ்பிட்டல். அது வந்து ஆக்சுவலாக ஒரு ஃபஸ்ட்டு ஹாஸ்பிட்டல் கிடையாது, முன்னாடி வந்து ஒரு கேசல் மாதிரி இருந்திருக்கு, அது வந்து ஹாஸ்பிட்டலாக மாற்றிருக்காங்க. கேசல்னால் உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும், ஒரு பழங்காலத்து இங்கிலீஷ் அரண்மனைன்னு சொல்லலாமே, அதுதான் கேசல், அதுதான் ஹாஸ்பிட்டலாக மாற்றிருக்காங்க. ஸோ அந்த பில்டிங்கில் இருக்கிற ஆர்கிடெக்சர்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்குமா, இருந்தாலும் பழங்காலத்து மாதிரி இருக்கும். ஸோ மாடர்னாக இருக்காது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவருக்கு, அதாவது தாமஸுக்கு என்ன ஆசைனா, என்னடா இது இவ்வளோ பழைய ஆர்கிடெக்சராக இருக்குது, ஏன்னா அவர் வந்து அந்த காலகட்டத்தில் வாழ்கிற ஒரு பையன் இல்லையா, கரண்ட் ட்ரெண்டு தான் அவருக்கு வந்து பிடிக்கும் இல்லையா, எல்லாருக்குமே கரண்ட் ட்ரெண்டு தானே பிடிக்கும். அந்த மாதிரி புதுசாக ஏதாவது இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது தான் அந்த பக்கம் இருக்கிற விங்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு புது பில்டிங் கட்டிக்கிட்டு இருந்தாங்க. அந்த புது பில்டிங்கும் கம்ப்ளீட் பண்ணுறாங்க. ஸோ அந்த பில்டிங் கம்ப்ளீட் பண்ணது எப்படி பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, மாடர்ன் ஆர்கிடெக்சர், அதாவது 1950s காலகட்டத்தில் எந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் இருக்குலோ அந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் வச்சு குழந்தைகளுக்காகவே அதை வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. அதாவது நல்ல பொம்மைகள் எல்லாம் வரைஞ்சி அவங்களுடைய ரூம் எல்லாம் தனித்தனியாக இருக்கும். அது வந்து கொஞ்சம் லக்ஸூரியஸாக நிறைய பணக்கார பசங்க வந்து போயிட்டு அட்மிட் ஆகிற ஒரு விங்குன்னு சொல்லி கட்டி வச்சுருந்தாங்க. ஒரு ஒரு ரூமுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல பெயிண்டிங்லாம் வரைஞ்சி பொம்மைகளெல்லாம் வரைஞ்சி அவங்களுக்காகவே வந்து பொம்மைகளெல்லாம் வச்சு உண்மையில் பார்த்தா அது வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் ரூம் மாதிரியே இருக்காதான், அவங்களுடைய பெட்ரூம் மாதிரியே வந்து டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. அதுக்கு ஒரு தனி காஸ்ட் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ 2 நாள் வந்து ட்ரீட்மெண்ட், அதாவது ஆப்ரேஷனுக்கு 2 நாள் முன்னாடி வந்து இவர் பழைய விங்கில் வந்து இருக்காரு. அதுக்கப்புறம் தாமஸோடைய அப்பா அம்மா வந்து மீட் பண்ணியிருக்காங்க. தாமஸ் வந்து ஒரே அழுதுருக்காரு, எனக்கு இங்கே பிடிக்கல, எல்லா பசங்களோட ஒன்றா நம்மளை வந்து போட்டாங்க, எனக்கு பிடிக்கல, இதோடைய டிசைன் எதுவுமே பிடிக்கல, எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது, எனக்கு விளையாடணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப தொல்லை பண்ணுறாரு. அதுக்கப்புறம் டாக்டர்ஸ் கிட்ட தாமஸோடைய அப்பா அம்மா பேசும்போது டாக்டர் சொல்கிறாங்க, உங்ககிட்ட காசு பிரச்சனை இல்லை அப்படின்னா நீங்கள் தாமஸை அந்த புது பில்டிங் இருக்கு இல்லையா அங்கே வந்து ஷிஃப்ட் பண்ணலாம், அந்த புது பில்டிங் தாமஸுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. சரி அங்கே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாமஸை கூட்டிகிட்டு அந்த புது பில்டிங்க்கு போயிருக்காங்க. புது பில்டிங்க்கு போன உடனே தாமஸுக்கு அவ்வளோ சந்தோஷம், ஆஹா இவ்வளோ அளவுக்கு சூப்பராக இருக்கே, இந்த மாதிரி ஒரு இடத்துல நான் கண்டிப்பாக இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி அடம் பிடிக்கிறாரு. சரி காசு தானே பிரச்சனை இல்லை, அங்கிருந்து இங்கே கொஞ்சம் அதிகமான காசு தான் ஆகுது, பரவாயில்ல நம்ம பையன் சந்தோஷமாக இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லி தாமஸை அந்த இடத்துல வந்து அட்மிட் பண்ணுறதுக்கு ஒத்துக்கிறாங்க. ஸோ அவருக்கு ஆப்ரேஷனுக்கு 3 நாள் ஆக போகுதுங்க. ஸோ ஃபஸ்ட்டு நாள் நைட்டு தாமஸ் தனியாக தங்கணும். ஸோ எல்லா குழந்தைகளுக்கும் அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிற ரூல் என்னென்னா கரெக்டாக 9 o'clock வந்து தூங்கிடணும் அப்படின்னு வந்து ரூல். அங்கே இருக்கிற நர்ஸ் எல்லாமே வந்து மெடிசன்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு 9 o'clock தூங்க வச்சுட்டு அவங்க வந்து போயிடுவாங்களாம். இப்படி தான் ஒரு ரூல் இருக்குது. ஸோ தாமஸுமே வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 9 o'clock வந்து போய் பெட்டில் படுத்திருக்காரு. அவருக்குன்னு ஒரு தனி ரூம் இருக்குது. ஸோ நர்ஸ் வந்து வராங்க, லைட்டை ஆஃப் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க என்ன மறந்துடுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அவர் தாமஸோடைய பெட்டுக்கு சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய விண்டோ இருக்கும். விண்டோவில் வந்து கர்டன்ஸ், அதாவது ஸ்க்ரீன் போட்டிருப்பாங்க. ஸோ நைட்டு வந்து எல்லா ஸ்க்ரீனையும் வந்து க்ளோஸ் பண்ணிட்டு போவாங்க. அது வந்து ஹைட்டாக இருக்குமா. ஆனால் அந்த ஸ்க்ரீனை வந்து க்ளோஸ் பண்ணலை யார், அந்த நர்ஸ் வந்து க்ளோஸ் பண்ணாமல் என்ன பண்ணுறாங்கன்னா ஸ்க்ரீனை ஓப்பனாகவே வச்சுட்டு அவங்க வந்து கிளம்பி போயிடுறாங்க. தாமஸ் அதை வந்து மைண்ட் பண்ணலை, அப்படியே வெளியே வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருந்திருக்காரு. வேடிக்கை பார்த்துக்கிட்டே என்ன பண்ணுறாரு அப்படின்னா நல்லா படுத்து தூங்கிடுறாரு. ஸோ நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 மணி அளவு இருக்கும். அந்த இடத்துல வந்து ஏதோ ஒன்று கர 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 கரன்னு கீறுற மாதிரி ஒரு சவுண்டு, அதாவது ஒரு மாதிரி ரொம்ப டிஸ்டர்பிங்காக கண்ணாடியில் யாராவது கையை வச்சு தேய்ச்சா இல்லை காயினை வச்சு தேய்ச்சா ஒரு மாதிரி சவுண்டு வரும் இல்லையா, அந்த மாதிரி வந்து சவுண்டு கேட்குது. யாரோ டம டமான்னு தட்டுற மாதிரி சவுண்டு கேட்குது. தாமஸுக்கு அப்போது 6-7 வயசு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அவர் வந்து தூக்கத்திலே கண்ணு முழிச்சு பார்க்குறாரு. அவர் வந்து ஒரு மிகப்பெரிய கிளாஸ் விண்டோ இருக்கு இல்லையா, அந்த ஸ்க்ரீன் மூடாமல் வந்து அவங்க போயிட்டு இருக்காங்க. ஸோ இவரும் எழுந்து ஸ்க்ரீனை மூட முடியாது. வெளிச்சம் நிறையா வரும், ஆனால் அந்த வெளிச்சம் எதுவுமே வராமல் அந்த இடத்துல கிட்டத்தட்ட ஒரு 10-15 பசங்க, அதாவது தாமஸ் வயசுலேயே வந்து ஒரு 6-7 வயசுலேருந்து ஒரு 10 வயசுக்குள்ளே இருக்கிற பசங்க கண்ணாடிக்கு வெளியே நின்றுக்கிட்டு அந்த கண்ணாடி ஜன்னலை வந்து டமடமான்னு தட்டிக்கிட்டு இருக்க மாதிரியும் அந்த கண்ணாடியில் வந்து நகத்தை வச்சு புராண்டிக்கிட்டு இருக்க மாதிரியும் வந்து இவருக்கு வந்து தெரியுதுங்க. தூக்க கலக்கத்தில் இருக்கிறாரு தாமஸ். என்ன யோசிக்கிறாரு அப்படின்னா, அது வந்து கனவாக இருக்கலாம், யாரும் தெரில, இல்லைன்னா யாராவது வந்து பசங்க தூங்காமல் வந்து இந்த மாதிரி விளையாடிக்கிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோ அவே, நீங்கள் போயிடுங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இவர் வந்து திரும்பியும் கண் மூடி தூங்க ஆரம்பிக்கிறாருங்க. திரும்பவும் அந்த சவுண்ட் வந்து அளவுக்கு அதிகமாக வர ஆரம்பிக்குது. அவருடைய பெட் வந்து பார்த்திங்கன்னா சரக்குன்னு நகருதுங்க. இந்த பெட்டு நகர்ந்த உடனே இவருக்கு வந்து தூக்கம் போயிடுது. பட்டுன்னு பயம் வருது. தனியாக உட்கார்றாரு. உடனடியாக அவங்க அம்மாவை பார்க்கணும் அப்படின்ற ஒரு திங்கிங் அவருக்கு வந்து வருது. ஆனால் அவங்க அம்மா அப்பா தான் வேலையில் இருக்காங்களே, ஸோ வீட்டில் இருக்காங்க, வேலையில் இருக்காங்கன்னு தெரில, அங்கே இல்லை. ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா பயப்படுறாரு, தனியாக இருக்காரு. சரி நர்ஸ் யாராவது இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு வெளியே எட்டி பார்க்குறாரு. இவருடைய ரூம் டோருமே வந்து பார்த்திங்கன்னா அப்போ லைட்டாக ஓப்பன் ஆகுதுங்க. ரூம் டோர் லைட்டாக ஓப்பன் ஆகும்போது வெளியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நர்ஸ் மாதிரி இருக்கிற ஒரு பர்சன் நடந்து போகிறாங்க. அவங்க ட்ரெஸ் எல்லாமே நர்ஸ் மாதிரி போட்டிருக்காங்க. ஆனால் அவங்களுடைய முகம், அவங்களுடைய முக பாவனை எதுவுமே நர்ஸ் மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லலாம். அவங்க பார்க்குறதுக்கு ரொம்ப கோராமையாக இருந்தாங்க. அவங்களுடைய தலைமுடியெல்லாம் அப்படியே வந்து இவ்வளோ தூரம் வந்து விரித்து விட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து பார்த்திங்கன்னா முகமே அழுகி போன மாதிரி ஒரு மாதிரி ஒரு பேடு ஸ்மெல் வரும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஸ்மெல் அந்த சைட்லேருந்து வந்தது. அந்த நர்ஸ் வந்து அப்படியே முறைச்சிக்கிட்டே இந்த பக்கம் நடந்து போனாங்க. அதே டைமில் அந்த கதவும் ஓப்பன் ஆகுது, அவங்க நடந்து போகிறாங்க. பாஸ் ஆகிட்டதுக்கு அப்புறம் தாமஸ் அப்பா போயிட்டாங்க அப்படின்னு நினைக்கும் போது திரும்பவும் அந்த நர்ஸ் வந்து அப்படியே பின்னாடி வராங்க. பின்னாடி வந்து கரெக்டாக அந்த கதவுக்கு முன்னாடி நின்று தாமஸ் அப்படியே உத்து பார்க்குறாங்க. தாமஸ் அவங்களுடைய முகத்தை பார்க்குறான். பார்க்க பார்க்க இவனுக்கு வந்து பயம் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி அந்த நர்ஸை பார்த்துக்கிட்டு இருக்கிற அதே டைமில் இந்த சைடில் ஜன்னலில் அந்த பசங்க இன்னமும் டமால் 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 நடிக்கிறாங்க. அந்த பசங்களுடைய மூஞ்சி எல்லாம் கிளியராக தெரியல, ஆனால் அது வந்து சின்ன பசங்க அப்படின்றத மட்டும் தெரியுது. ஸோ தாமஸ் வந்து பயப்படுறாரு. அப்படியோ ஐயோ என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் இந்த நர்ஸை பார்த்துக்கிறாரு, இங்கே பார்க்குறாரு, இங்கே பார்க்குறாரு, இங்கே பார்க்குறாரு. இந்த மாதிரி மாற்றி மாற்றி பார்த்து தாமஸுக்கு வந்து மயக்கம் அடைகிற நிலைமைக்கு வந்து போயிடுறாரு. ஸோ சத்தம் போடலாம் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணுறாரு. ஆனால் அவர்னால கத்தம் கூட முடியலைங்க. அவருடைய வாய்ஸ் டோட்டலாக ஜாம் ஆயிருச்சு. இந்த மாதிரி ஒரு நிலைமையில தாமஸ் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இதிலிருந்து தப்பிக்க ஒரே ஒரு வழி தான் இருக்குது, நம்ம கம்முன்னு திரும்பி படுத்துட்டு பிளாங்கெட்டை போத்திட்டு படுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளாங்கெட்டை போத்திட்டு படுத்துக்கிறாரு.
அதே சவுண்ட் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு மணி நேரம் இல்லை 2 மணி நேரம் கேட்டுக்கிட்டே இருந்திருக்கு. இவரால் தூங்கவே முடியல. ஒரு 2 மணி நேரம் கழித்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சவுண்ட் வந்து ரெடியூஸ் ஆயிருக்கு. அந்த சவுண்டு ரெடியூஸ் ஆன உடனே தாமஸும் படுத்து தூங்கிட்டாரு. ஸோ நல்லா படுத்து தூங்கிட்டதுக்கப்புறம் அடுத்த நாள் எழுந்துக்கிறாரு. எழுந்த உடனே இவருக்கு நைட் என்ன நடந்தது அப்படின்ற ஒரு ஞாபகம்லாம் இல்லை. ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா ஜாலியாக பசங்க கூட போகிறாரு, பசங்க கூட விளையாடுறாரு. அந்த ஹாஸ்பிட்டல்லே வந்து ஒரு சின்னதாக ஒரு ப்ளே ஏரியா வச்சுருந்தாங்க. ஸோ விளையாடிட்டு திரும்பியும் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து அவருடைய ரூமுக்கு வராரு. அவங்க அப்பா அம்மா வராங்க, மீட் பண்ணுறாரு, அப்பா அம்மா கிட்ட பேசுகிறாரு. அப்போ தான் அந்த ஜன்னலை பார்க்குறாரு. ஜன்னலை பார்த்த உடனே தான் அவருக்கு ஞாபகம் வருது, நைட் இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்ததுன்னு சொல்லிட்டு. இதுக்கு அவங்க அப்பா கிட்ட சொல்லலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருக்காரு. ஏன்னா அவங்க அப்பா வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி விஷயமெல்லாம் நம்ப மாட்டார். ஏன்னா தாமஸே வந்து அடிக்கடி திட்டுவார், நீ ரொம்ப வந்து புரடா விடுற, ரொம்ப பொய் சொல்கிற, இந்த மாதிரி கதைகள்லாம் சொல்கிற அப்படின்னு சொல்லி திட்டிக்கிட்டு இருப்பாராம். ஸோ இதை வந்து சொன்னாலும் நம்ப போகிறதில்ல, நம்ம ஏன் சொல்லிக்கிட்டேன்னு சொல்லி சைலண்ட்டாக விட்டுட்டாருங்க. ஸோ அன்னைக்கு நைட்டு வருது. அதாவது இன்னும் ஆப்ரேஷனுக்கு ஒரே ஒரு நாள் தான் இருக்குது. நாளை காலை விடிஞ்சால் ஆப்ரேஷன். ஸோ அன்னைக்கு நைட் வருது. நைட்டும் அதே மாதிரி என்ன பண்ணுறாங்கன்னா அந்த நர்ஸ் வராங்க. கரெக்டாக வந்து அவர் லைட்ஸ் எல்லாம் ஆஃப் பண்ணுறாங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இன்றைக்கும் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஸ்க்ரீனை வந்து க்ளோஸ் பண்ணாமல் போயிட்டாங்க. ஸோ இதுவும் அதே மாதிரி தான் இருக்குது. தாமஸுக்கு இப்போ கிளியராக தெரியுது, இந்த ஸ்க்ரீனை இன்றைக்கும் க்ளோஸ் பண்ணாமல் போயிட்டாங்களே, இந்த ஸ்க்ரீனை நானும் போய் க்ளோஸ் பண்ண முடியாது. ஏன்னா அந்த ஸ்க்ரீனோடைய லிவர் இருக்குல்லையா, அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹைட்டாக வச்சுருக்காங்க. ஸோ அந்த விண்டோவே மேலே இருக்குது, இந்த ஸ்க்ரீனோடைய லிவர் மேலே இருக்குது. இவர் வந்து சின்ன பையன், இவருக்கு வந்து எட்டாது. என்ன பண்ணுறது, சரி இப்படியே இருப்போம், நேற்று நைட்டு தான் அப்படியாச்சு, நேற்று வந்து ஏதாவது கனவாங்க கூட இருக்கலாம், அதே மாதிரி இன்றைக்கும் நடக்காது அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தாமஸ் வந்து படுத்து தூங்க ஆரம்பிக்கிறாருங்க. கரெக்டாக ஒரு 12 1 மணி அளவில் திரும்பவும் இவருக்கு அதே நாய்ஸ், அதாவது நேற்று நைட்டு என்ன நடந்ததோ அதே மாதிரி இன்றைக்கும் நடக்குது. அதே மாதிரி அந்த பசங்கள்லாம் வந்து அந்த இடத்துல வந்து கீறுறாங்க, புரள்றாங்க, தட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு கதவு வந்து ஓப்பன் ஆகுது. கதவு ஓப்பன் ஆனோடனே அந்த நர்ஸ் இருக்கு இல்லையா, அதாவது ஒரு நர்ஸ் மாதிரி ஒரு அழுகி போன முகத்தோடைய ஒரு பெண்மணி இருந்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அந்த நர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கதவுக்கு முன்னாடி வந்து நிற்கிறாங்க. கதவுக்கு முன்னாடி நின்று தாமஸ் அப்படியே முறைச்சி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்படியே வெச்ச கண்ணு வாங்காமல் தாமஸும் அப்படியே பயந்துக்கிட்டு அந்த நர்ஸையே பார்த்துக்கிட்டே இருக்காருங்க. ரெண்டு பேரும் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. பார்த்துக்கிட்டே இருந்து டப்புன்னு அந்த நர்ஸ் இப்படி கண்ணை தூக்கி பார்க்குறாங்க. பார்த்துட்டு அவங்க கையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சர்ஜிக்கல் நைஃப் இருக்குங்க. அந்த சர்ஜிக்கல் நைஃபை எடுத்துகிட்டு அப்படியே தாமஸை நோக்கி நடந்து வர ஆரம்பிக்கிறாங்க. அவங்க நடந்து வர வர அந்த ஹாஸ்பிட்டலே ரொம்ப சைலண்ட்டாக இருக்கு இல்லையா, அவங்க நடந்து வர சவுண்டு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே டக் டக் டக்குன்னு கேட்டுக்கிட்டே இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சவுண்டு வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்குங்க. தாமஸ் பயத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கத்துறாரு. ஆனால் அவர் பயங்கரமாக கத்துறாரு. ஆனால் அவருடைய வாய்ஸ் வெளியே வரவே இல்லை. அவருடைய வாய்ஸ் உள்ளே தான் இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சரி நேற்று நைட்டு என்ன பண்ணணுமோ அதே இன்றைக்கும் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து திரும்பி படுக்கிறாருங்க. திரும்பி படுத்து பெட்ஷீட்டை போட்டு கம்முன்னு படுத்துக்கிறாரு. அவருடைய பெட்டை பிடிச்சி ஆட்டுற மாதிரி இருக்குது, அவருடைய காலை பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்குது, என்னென்னமோ நடக்குது. ஆனால் தாமஸ் முடிவு பண்ணிடுறாரு, என்ன நடந்தாலும் சரி இந்த இடத்துலேருந்து நம்ம அதாவது இந்த பெட்ஷீட்டை வந்து விளக்கக்கூடாது, என்ன நடக்குதுன்றதை பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கார். கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் இதே மாதிரி ஒரு ஸ்ட்ரகிள். 2 மணி நேரம் கழித்து அவர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தூங்கிட்டாரு. ஸோ அடுத்த நாள் காலையில் எழுந்துக்கிறாங்க. காலையில் எழுந்த உடனே இவருக்கு வந்து ஆப்ரேஷன் தேட்டருக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸோ இவருக்கு அதுக்குண்டான அதாவது அந்த லங்ஸ்க்கு உண்டான ஆப்ரேஷனுமே நடக்குது. ஆப்ரேஷன் முடிஞ்ச உடனே சின்ன பையன் இல்லையா, பயங்கரமாக வலிக்கும் இல்லை. ஸோ அந்த ஆப்ரேஷன்லாம் பண்ணதுக்கப்புறம் அவர் வந்து திரும்பியும் இவருடைய ரூமுக்கு வந்து ஷிஃப்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த தடவை தான் தாமஸ் ரொம்ப பயத்தில் அவருக்கு வந்து அனஸ்தீஷியா, அதாவது மயக்க மருந்து கொடுத்துருப்பாங்க இல்லையா. ஸோ அந்த மயக்க மருந்து கொடுத்து அடிக்கடி வந்து மயக்கத்துலேருந்து வெளியே வராரு, திரும்பியும் மயக்கம் போடுறாரு. இந்த மாதிரி அதாவது ஒரு மாதிரி ஒரு ட்ரௌசியான ஸ்டேட், ஒரு தூக்க நிலை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு நிலையில தான் தாமஸ் இருக்கார். ஸோ அந்த மாதிரி நிலையில் இருக்கும்போது அவர் வந்து என்னென்னலாம் இந்த ரூமில் நடக்குது அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அவங்க அம்மாவும் இவருக்கு வந்து தைரியம் சொல்கிறாங்க, இல்லைப்பா நீ எதோ இமேஜின் பண்ணுற, நிறையா பேய் கதைலாம் படிக்கிற, அதனால தான் உனக்கு இப்படியெல்லாம் தோணுது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி அவர் வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. சமாதானப்படுத்திட்டு திரும்பவும் படுத்து தூங்க வைக்கிறாங்க. ஸோ அன்றைக்கி ஃபுல்லாக மெடிக்கேஷன்ஸ் இருக்குது. நைட்டு வந்து இவர் தாமஸ் திரும்பியும் வந்து எழுந்து சாப்பிட்டெல்லாம் முடிச்சுட்டு படுக்கலாம் அப்படின்னு சொல்லி போகிறாரு. அதாவது ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க, படுத்து ரெஸ்ட் எடுக்கணும் இல்லையா. படுக்கும்போது திரும்பவும் இவருக்கு பயம் வர ஆரம்பிக்குது. அவங்க அம்மா கிட்ட சொல்கிறாரு, அவங்க அம்மா கிளம்ப வேண்டிய ஒரு டைம் வந்துருச்சு. அவங்க அம்மா கிட்ட சொல்கிறாரு, கிளம்பி போகாதீங்க, என் கூடவே இருங்க, ஏன்னா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, என்னால் வந்து இந்த ரூமில் இருக்கவே முடியல, எனக்கு ஆப்ரேஷன் தான் ஆகிடுச்சுல, என்னை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி எவ்வளவோ கெஞ்சுறாரு. ஆனால் அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறோம்பா, எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் இன்றைக்கி தான் ஆப்ரேஷன் ஆகிருக்கு, இன்றைக்கே டிஸ்சார்ஜ் பண்ண மாட்டாங்க, அட்லீஸ்ட் ஃபார் 3 days நீ வந்து ரெஸ்ட் எடுக்கணும் ஹாஸ்பிட்டலில், அதுக்கப்புறம் டாக்டர்ஸ் உன்னுடைய ஹெல்த் கண்டிஷன் பார்த்து டிஸ்சார்ஜ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குமே கேட்காம ரொம்ப அழுதுருக்காரு. சரி ரொம்ப அழுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்ஸ் வந்து திரும்பவும் மெடிசன் கொடுத்துட்டு அப்படியே படுக்க வைக்கிறாங்க. இவர் வந்து அந்த அனஸ்தீஷியாவோட எஃபெக்ட், அந்த மயக்க மருந்தோட எஃபெக்ட் இன்னுமே இருக்குது. திரும்பவும் இவர் அப்படியே மயக்கத்தில் போய் தூங்க ஆரம்பிச்சிடுறாருங்க. ஸோ அன்னைக்கு நைட்டு என்ன நடக்குதுன்னா, கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத அளவுக்கு தாமஸுக்கு அதிபயங்கரமான ஒரு நிகழ்வு நடக்குது. ஸோ ஒரு 2 மணி நேரம் திரும்பவும் நல்லா தூங்குறாரு. திரும்பவும் அதே மாதிரி ஜன்னலில் தட்டுற சவுண்டு, கண்ணாடி தட்டுற சவுண்டுலாம் கேட்குது. அவ்வளோ மயக்க மருந்து போட்டு மயக்க நிலையில் இருந்த தாமஸுக்கே மயக்கம் தெரியுது. அப்போ எந்த அளவுக்கு சவுண்டு இருக்குன்னு பாருங்க. ஸோ அவ்வளோ சவுண்டில் என்னடா இது அப்படின்னு சொல்லி அப்படியே கண்ணை முழிச்சு பார்த்தா அந்த ஜன்னலில் கிட்டத்தட்ட ஒரு 10 குழந்தைங்க இல்லைங்க, கிட்டத்தட்ட ஒரு 40 குழந்தைங்களுக்கு மேலே இருக்குமா. ஸோ எல்லாருமே வந்து ஜன்னலை தட்டுறாங்க. அந்த குழந்தைங்களை பார்க்கும்போது தாமஸுக்கு ஒரு விஷயம் மட்டும் தெரியுது, இந்த குழந்தைகள் வந்து குழந்தைகள் கிடையாது, ஒரு ஆன்மாக்கள் அப்படின்னு தெரியுது. ஆனால் அந்த ஆன்மாக்கள் வந்து இவரை துன்புறுத்துறதுக்காகவோ இல்லை பயம்புறுத்துறதுக்காகவோ அந்த இடத்துல தட்டிக்கிட்டு இல்லை. அதாவது யாராவது ஏதாவது ஒரு ஆபத்தில் மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னா நம்மக்கிட்ட உதவி எப்படி கேட்பாங்க, என்ன எப்படியாவது காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி தட்டி எல்லாம் கேட்பாங்க இல்லையா, அந்த மாதிரி தட்டுற மாதிரி தான் தாமஸுக்கு தெரியுது. அதுக்கப்புறம் வந்து அவர் உத்து பார்க்குறாரு. உத்து பார்க்கும்போது அந்த குழந்தைகளுடைய உருவங்கள் மட்டும் தெரிஞ்சதில்ல, ஒரு சில குழந்தைகளுடைய முகங்கள் தெரிஞ்சுது. அந்த முகங்களில் நிறைய குழந்தைகள் அழுதுகிட்டு இருக்க மாதிரி வந்து தெரிஞ்சுதுங்க. ஸோ இதெல்லாம் பார்த்த உடனே தாமஸ் வந்து ரொம்ப பிரில்லியண்டான கிட்ட அவர் வந்து புரிஞ்சுக்கிறாரு, இதுங்க வந்து நம்மளை வந்து துன்புறுத்துறதுக்காக வரல, ஆனால் அவங்களுக்கு ஏதோ ஒரு ஹெல்ப் வேணும், என்கிட்ட ஹெல்ப் கேட்குது, அதுக்காக தான் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி இவர் வந்து எழுந்துக்க முயற்சி பண்ணுறாரு. எழுந்துக்க முயற்சி பண்ணும்போது திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா இவருடைய காலை யாரோ பிடிக்கிறாங்க. யாரா காலை பிடிக்கிறதுன்னு இந்த பக்கம் திரும்பி பார்த்தா அந்த அழுகி போன முகத்தோடைய ஒரு நர்ஸ் இருந்ததுன்னு சொன்னா இல்லையா, அந்த நர்ஸ் தான் வந்து தாமஸோடைய காலை பிடிக்குது. ஸோ அந்த நர்ஸை பார்த்த உடனே தாமஸ் பயந்துட்டு என்ன பண்ணுறாருன்னா திரும்பவும் என்ன பண்ணுறாரு, அவருடைய கிராஸ் போட்டிருந்தாரு, அதாவது ஜீசஸோடைய கிராஸ் போட்டிருந்தாரு. அந்த கிராஸை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு இவர் என்ன பண்ணுறாருன்னா திரும்பவும் பெட்ஷீட்டை போத்தி கம்முன்னு படுத்துடுறாருங்க. நல்லா படுத்து தூங்கிடுறாரு. அவருக்கு வந்து நிறைய டிஸ்டர்பன்ஸ் இருக்குது, காலை பிடிச்சி இழுக்கிறாங்க இழுக்கிறாங்க, இதெல்லாமே தெரியுது. ஆனால் என்ன இருந்தாலும் அந்த பெட்ஷீட்டை மட்டும் விட்டுறக்கூடாது, ப்ளஸ் இந்த கிராஸையும் விட்டுறக்கூடாதுன்னு சொல்லி கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு கம்முன்னு அப்படியே கண்ணு மூடி படுத்துக்கிட்டே இருந்திருக்காரு. திரும்பவும் ஒரு 2 மணி நேரத்தில் எல்லாமே சைலண்ட் ஆகிடுது. அடுத்த நாள் காலையில் அவங்க அப்பா அம்மா வராங்க. அடம் பிடிச்சி என்னால் இங்கே இருக்கவே முடியாது, உடனடியாக நான் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தாமஸ் வந்து ரொம்ப அழுதுருக்காரு. சரி, ஃபைனலாக டாக்டர்ஸ் கிட்ட சஜஷன் கேட்குறாங்க. இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லை, இவங்க நீங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலாம், ஆனால் இந்த மெடிகேஷன்ஸ் இந்த கேர்லாம் பார்த்துக்கோங்க, எங்களோட ஒரு நர்ஸுமே உங்கள் கூட அனுப்பி வைக்கிறோம், ஸோ நர்ஸ் வந்து தாமஸை பார்த்துப்பாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தாமஸையும் டிஸ்சார்ஜ் பண்ணுறாங்க. அவரும் வீட்டுக்கு வந்துடுறாரு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு வாரத்திலேயே அவர் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஹீல் ஆகிடுறாரு. அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவருடைய வாழ்க்கை வந்து போகுது. ஆனால் இப்படியே கிட்டத்தட்ட ஒரு 20 வருடங்கள் கழித்து தாமஸுக்கு ஒரே ஒரு யோசனை மட்டும் வந்துக்கிட்டே இருக்குமா இந்த 20 வருஷத்தில், அந்த பசங்கள்லாம் ஏன் வந்து அந்த ஜன்னலை தட்டிக்கிட்டு இருக்கணும், அந்த இடத்துல உண்மையிலே என்னதான் நடந்தது, எதுக்காக இவ்வளோ ஆன்மாக்கள் அந்த இடத்துல இருக்குது, ஹாஸ்பிட்டல் அப்படின்னா பேய் இருக்கும், ஆனால் எதுக்காக அந்த இடத்துல குறிப்பாக அந்த ரூமில் இவ்வளோ ஆக்டிவிட்டீஸ் நடந்தது அப்படின்னு சொல்லி அந்த ஹாஸ்பிட்டலை பற்றினா கொஞ்சம் ரிசர்ச் வந்து பண்ண ஆரம்பிக்கிறாரு. அப்போ தான் அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு திடுக்கிடும் தகவல் வந்து தெரிய வருது. அந்த இடத்துல பல வருடங்களுக்கு முன்னாடி, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 100 வருடங்களுக்கு முன்னாடின்னு வச்சுப்போமே, அந்த இடத்துல வந்து ஒரு கப்புள் இருந்து வந்தாங்க. அவங்க வந்து பிளாக் மேஜிக் ப்ராக்டிசஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த ஹெல்ப்லெஸ் கிட், அதாவது சின்ன சின்ன குழந்தைகள்லாம் வந்து அனாதையாக சுற்றுவாங்க, அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி கிட்ஸ் எல்லாம் இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி கிட்ஸ் எல்லாம் அவங்க எடுத்துகிட்டு வந்து அவங்களுடைய பிளாக் மேஜிக் ப்ராக்டிஸுக்காக வந்து ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்காக அவங்கள வந்து கொன்று நிறையா கொடூரமான விஷயங்கள் எல்லாம் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, அதில் ஒரு குழந்தைக்கு அவங்க வந்து தீயிட்டு எரிச்சிருக்காங்க. அதாவது உயிரோட தீயிட்டு எரிச்சு ஏதோ ஒரு பிளாக் மேஜிக் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காங்க. அந்த குழந்தை என்ன பண்ணுதுன்னா அங்கே இங்கே ஓடி அங்கே பிளாக் மேஜிக் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த ஒரு பெண்மணியும் ப்ளஸ் அவங்களுடைய ஹஸ்பண்ட், அவங்க 2 பேரையும் வந்து பார்த்திங்கன்னா போய் கட்டி பிடிச்சிக்குதுங்க. ஸோ இவங்க எவ்வளவோ தட்டி விடுறாங்க, ஆனால் அந்த குழந்தை அதுவும் எரிஞ்சு இறந்து போயிடுது. அந்த பிளாக் மேஜிக் ப்ராக்டிஸ் பண்ணாங்க இல்லையா, அந்த கப்புளுமே எரிஞ்சு போயிடுறாங்க. ஸோ பல வருடங்கள், கிட்டத்தட்ட ஒரு 60-70 வருடங்கள் வந்து அந்த இடம் அப்படியே இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அந்த வீட்டில் வந்து நிறையா அமானுஷமான நிகழ்வுகள் நடக்குது, நிறையா சவுண்டெல்லாம் கேட்குதுன்னு சொல்லிட்டு அந்த பில்டிங்கை வந்து இடிக்கிறாங்க. இடித்து கிட்டத்தட்ட ஒரு 40 வருஷம் அப்படியே பிளெயினாக தான் இருந்திருக்கு. ஸோ 40 வருஷம் ஆயிடுச்சு, இந்த இடத்துல இருக்க ஆன்மாக்கள் எல்லாம் போயிட்டுருக்கும் அப்படின்னு சொல்லி தான் அந்த ஹாஸ்பிட்டலில் ஒரு புது விங்கு வந்து கட்டியிருக்காங்க, ஒரு புது பில்டிங் கட்டியிருக்காங்க. ஸோ அந்த புது பில்டிங்கில் தான் தாமஸ் வந்து அட்மிட்டும் ஆயிருக்காரு. தாமஸ் அட்மிட் ஆயிட்டதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிருக்கு அந்த புது பில்டிங்கில் இன்னமும் ஆன்மாக்கள் வாழ்ந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இப்போ அந்த புது பில்டிங் ஆக்டிவாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா ஆக்டிவாக இருக்குங்க.
ஆனால் Thomas இருந்த ரூமை மட்டும் அந்த பில்டிங்கில் லாக் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ what a ஃபேசினேட்டிங்கான ஸ்டோரியில் யோசிச்சு பாருங்கள். யூகேலேருந்து Thomas வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்திருக்காரு. வந்து ஒரு தமிழ் பெண்ணை கல்யாணம் பண்ணி தமிழாக கற்றுக்கிட்டு அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஃபேமிலியில் தமிழும் நல்லா பேசுகிறாங்க. ஸோ அதிலிருந்து வில்லியம் அப்படின்ற அவருடைய பேராண்டி வந்து நம்மக்கிட்ட இந்த கதையை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ ஓவரால் உலகம் வந்து ரொம்ப சிறுசு அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. பல்வேறு இடங்களுக்கு நம்மளுடைய சேனலும் போய் ரீச் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருச்சு. So I am very happy. இந்த எல்லா புகழும் எனக்கு வருதுன்னு நான் நினைக்க மாட்டேன், நம்மளுக்கு வருது அப்படின்னு சொல்லி தான் நினைப்பேன். Because நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்னால தான் இந்த அளவுக்கு நம்மளுக்கு ரீச் கிடைச்சிருக்கு. ஸோ ஃபார் that ஒரு big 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 thanks. இந்த நிகழ்வு உங்களுக்கு ரொம்பவும் சுவாரஸ்யமாக இருந்திருக்கும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ இந்த நிகழ்வை பற்றின உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோவுக்கு கண்டிப்பாக 3000 லைக்ஸ் அண்ட் 300 கமெண்ட்ஸ் போடுவீங்க அப்படின்றது எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா உங்களுடைய ஒரு ஒரு லைக் தான் எனக்கு ஒரு மிகப்பெரிய மோட்டிவேஷனல் பூஸ்டராகவே இருக்குது. இதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது அமானுஷமான நிகழ்வுகள் நடந்திருந்து அந்த நிகழ்வுகளை என்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நான் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிட்டு இன்ஸ்டாகிராமில் டிஎம் பண்ணுங்கள். இல்லை என்னுடைய மெயில் ஐடிக்கு மெயிலாக சென்ட் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய நிகழ்வுகளும் நம்மளுடைய சேனலில் வீடியோஸாக போடப்படும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் Varadharaja signing off. Thank you and bye.